ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு வெஜ் பிரியாணி தினை அரிசி வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தினை அரிசி வந்து ஒரு 3 கப் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணதும் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சு எடுத்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அந்த அரிசியை மட்டும் நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா அந்த அரிசியெல்லாம் இந்த மசாலாஸோடு நல்லா கலந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே டபுள் மடங்கு தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். ஸோ நான் 3 கப் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 6 கப் தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு ட்ரை ஆனதும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம குக்கர் மூடி வச்சு ஒரு 3 விசில்ஸ் வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா டைம் எடுக்கும் குக்காக. இப்போ நான் 3 விசில்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரைஸ் வந்து நல்லாவே குக் ஆகிருந்துச்சு. சூப்பர் ஹெல்த்தியான ஒரு வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.